2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்கிறது: அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இந்த வசனத்தின் மூலம் ஏசப்பா நமக்கு என்ன கற்றுத்தர விரும்புறாரு அப்படின்னா, நம்ம ஏசப்பாக்காக பண்ற எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை உற்சாகமா ஏசப்பாக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது ஏசப்பா நம்மள ரொம்ப அன்பா இருக்கிறாரு அப்படின்ட்டு. மற்றவங்களை காட்டிலும் ஏசப்பாக்காக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த தியாகம் பண்ணி அவருக்காக நம்ம ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மள ரொம்ப பிரியமுள்ளவராக காணப்படுறாரு. இப்போ நம்ம யோசிக்கலாம், ஒருவேளை காணிக்கை கொடுக்கறதா இருக்கலாமோ அப்படின்ட்டு. காணிக்கை கொடுக்கறது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஏசப்பாக்காக ஏதாவது சின்ன சின்ன ஊழியம் பண்ணலாம், இன்னும் ஏசப்பாக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவரோட சமூகத்தில் காத்திருக்கலாம். இப்படி ஏசப்பாக்காக ஏதாவது ஒன்று உற்சாகமாக பண்ணும்போது ஆண்டவர் அதோட பலனை தராமல் இருக்க மாட்டார். இன்னைக்கு பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஏசப்பாக்கு நம்ம வாழ்க்கையில டைம் கொடுக்காம இருக்கிறதும், இன்னும் அவர் தந்த ஆசீர்வாதத்துல 10ல் 1 பங்கு ஆண்டவருடைய ராஜ்ய பணிக்கும் ஏழைகளுக்கும் கொடுக்காம இருக்கிறதும் தான். ஏசப்பா யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டாரு. ஆனா நம்ம ஏசப்பாவை நேசிச்சு அவருக்கு ஏதாவது நம்ம உற்சாகமா கொடுக்கும்போது ஏசப்பா நம்ம வாழ்க்கையில சும்மாவும் இருக்க மாட்டாரு. நம்மளை கட்டாயம் ஏசப்பா ஆசீர்வதிப்பாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.